உலகத்தில் இப்போ ஒரு ஒரு காத்து வீசுது. என்ன காத்துன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஹோமோசெக்ஸ், ஆண் ஆண் திருமணம், பெண் பெண் திருமணம். ஒரு காலத்தில் இந்த ஆண் ஆண் திருமணம் பெண் பெண் திருமணத்தை குற்றமாக கருதி அதுக்கு தண்டனை கொடுத்தாங்க. அது கர அதாவது பெரிய குற்றம். அது ஆம்பளை ஆம்பளை உறவு வைக்க இயலாது, பெண் பெண் உறவு வைக்க இயலாது. ஆனால் அமெரிக்காவில் இதுக்கு ஒரு பெரிய கிளர்ச்சி உண்டாச்சு. உண்டானதுக்கு பிறகு ஒபாமாவுடைய காலத்தில் மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்ட் அறுபது வீதத்துக்கு மேற்பட்ட அமெரிக்கர்கள் வாக்கு போட்டு அதை சட்டமாக்கிட்டாங்க. இப்ப போய் அமெரிக்காவில் ஹோமோசெக்ஸை பேசினால் அது குற்றவாளி, பேசுபவர் குற்றவாளி. ஒரு காலம் இருந்துச்சு அதை செய்பவன் குற்றவாளி. இப்பொழுது நாம் போய் பேசினா அது வந்து டெமோக்ரஸி, அதை எதிர்க்குது, அது அவங்க உரிமை. ஆனான் திருமணம் முடிக்கிறது அவங்க உரிமை, அதை தடுத்து நீங்க எப்படி பேசுவீங்க? இது ஒரு குற்றம் என்று பேச முடியாமல் தடுத்து விட்டார்கள். அந்த அளவுக்கு மாறிவிட்டது. இப்ப அது இந்தியாவிலையும் நம்முடைய நாட்டுக்கும் வந்து விடுமா என்று நினைக்கிற அளவுக்கு பயங்கரமாக உலகம் முழுக்க இந்த அலை வீசுது. இதனுடைய பின்னாடி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் முடித்தவர்கள் ஃபெடப் ஆகிட்டாங்க. ஆம்பளை பொம்பளை திருமணம் முடிக்கிறாங்களே, இந்த திருமணத்தில் ஃபெடப் ஆகுறாங்க. பத்து வருஷம் லவ் பண்ணினவர்கள், காதலித்தவர்கள் ஒரு வருடம் வாழ முடியாமல் தத்தளிக்கிறாங்க, துடிச்சு போறாங்க. என்னப்பா நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லையா அவங்கள. அவரு அவர் நினைக்கிறாரு, இவங்களை நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லையே, எல்லாம் ஒரு பொய், திருமணமே சரி வராது என்ற முடிவுக்கு மக்கள் மெல்ல மெல்ல நகர்றார்கள். எது பயங்கர குற்றமோ அதை ரொம்ப இலகுவான விஷயமாக மக்கள் கருதி அந்த விஷயத்துக்கு பகிரங்கமாக வந்து மக்கள் பேசுற அளவுக்கு வெக்கம் இல்லாமல், கூச்சம் இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் சட்டத்தில் அனுமதியாச்சு. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வர்றனால எதிர்காலத்தில் இதை தெரியாமலே முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ளே வந்துடலாம். அந்த அளவுக்கு பயங்கரமா போகுது. ஒரு சிலர்கள் திருமணமே வேணான்றாங்க, இன்னும் சிலர்கள் திருமணம் வேணான்னு போனவர்கள் நாட்டு தலைவர்கள் உட்பட என்ன பண்றாங்கன்னா தப்பான செயற்பாடில் தைரியமாக ஈடுபடுறாங்க. அதனால ஏன் இவ்வளவு ஒரு விரக்தி? நிஜமாக திருமணம் அவ்வளவு விரக்தியான விஷயமா? அது ஏன் இவ்வளவு விரக்தியா மக்கள் கருதுறாங்க? திருமணம் முடிக்கிறவங்கள ஒரு எழுபத்தஞ்சு வீதத்தை கேட்டீங்கன்னா ஏண்டா முடிச்சோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு பேசுகிறார்கள். ஏன் இந்த மாதிரி முடித்தோம் என்று சொல்லுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறதுனால நெஜம் அதுதானா?
எங்க கோட்டை விட்டுட்டோம், எங்க பிழை இருக்குது, இதை ஒழுங்கா கண்டுபிடி. நான் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். சொல்லுகிற நேரம் நீங்கள் புரிவீர்கள் எங்க பிழை என்பதை திருத்தினால். ஏனென்றால் இதை ஏன் நாம் உரையா நிகழ்த்த வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு அதுக்கு தேர்முரணாக நேர் மாற்றமான ஒரு செய்தியை மீடியாக்களும் கதைகளும் ஹாலிவுட் திரைப்படங்களும் பாலிவுட் திரைப்படங்களும் அழுத்துது. அதனால ஆண்களும் பெண்களும் எதை பார்க்கிறாங்க, அதை பார்க்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, குடும்ப வாழ்க்கைன்னா முன்னுதாரணம் இவங்க தான். அந்த முன்னுதாரணத்துல போனா கசப்பாகவும் ரொம்ப ரொம்ப கேவலமான முறையில குடும்பம் சீரழிஞ்சிடும். அதனால கவனமாக நான் முதல்ல இருந்து வர்றேன் பாருங்க. குடும்ப வாழ்க்கைக்கு மனிதனை பொறுத்தளவுல நேச்சுரலா அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு மனிதனுக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை ஜோடி ஆக்குறான். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று அல்லாஹ் சொல்றான், எவிடன்ஸ் பாரு, எது அத்தாட்சி தெரியுமா? வமின் ஆயாத்தி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன். உங்களுக்குரிய ஜோடிய உங்களிலிருந்து படைச்சேன் பாருங்க. என்னெல்லாம் சொல்ல வாரான், நீங்க எல்லாம் மனிதர்கள், அதெல்லாம் மிருகம், அது சிங்க கூட்டம் புலி கூட்டம், புலி இப்படி இருக்குது, நாங்கெல்லாம் யாரு? மனுஷன். இந்த மனுஷன்ல இருந்து, மனுஷன்ல ஆண் பெண், இந்த ஆம்பளை எல்லாம் வச்சு சொல்றான், உங்கள இருந்து உங்களுக்கு ஒரு ஜோடி உண்டாக்கிட்டேன். ஆம்பளை திருமணம் முடிக்கணுமா, குரங்க போய் முடி, புலியோட வாழு சொல்லல, நாயோட வாழ்ந்தா பராண்டியே முடிச்சிடும் கதையை, வாழ இயலாது. இப்ப ஆணுக்கு ஒரு ஜோடி தேவை, எல்லாம் பாதிதான். அல்லாஹ் மட்டும்தான் பூர்ணமானவன், அவனுக்கு எந்த ஜோடியும் தேவையில்லை. மத்த எல்லாத்துக்கும் இனப்பெருக்கம் செய்யணுமாக இருந்தா எல்லாமே சுபஹானல்லதி ஹலக்கல் அஸ்வாஜு குல்லஹா. சூரா யாசின் அல்லாஹ் சொல்றான், அவன் சுத்த பரிசுத்தமானவன். சுபஹான் அல்லதி ஹலக்கல் அஸ்வாஜு குல்லஹா, அவன் எல்லா விஷயத்தையும் ஜோடி ஜோடியாக படைத்தான். அவனை விட்டுட்டு மத்த எதை எடுத்தாலும் ஜோடி. இதை எடுங்களேன், என் நகை துண்டு எடுங்களேன், அதை ஆய்வுக்கு கொண்டு போனா அதுக்குள்ள ஜோடி இருக்குது. அது என்ன இருக்குது? போத்திரன் இலத்திரன் பிளஸ் மைனஸ் அதுக்குள்ள ஓடும். அந்த மாதிரி ஜோடி. இது மைக் எடுத்து இந்த துண்டை எடுத்து பாத்தீங்கன்னா செல் இருக்குது, இதுக்குள்ள என்ன இருக்கு? ஜோடி இருக்குது, பிளஸ் மைனஸ் போத்திரன் இலத்திரன் ஓடும். மரத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா ஆண் மரம் பெண் மரம், அல்லது ஒரே மரத்தில் ஆண் பூ பெண் பூ மகரந்த சேர்க்கை நடக்கும், அதுல இருந்து காய்கள் வரும். அந்த பூக்கள் தான் வந்து ஆண் ஆண் பூ பெண் பூ கண்டிருப்பீங்க. இந்த மாதிரி எல்லாத்துலயும் அல்லாஹ் என்ன பண்றானா, ஜோடி உண்டாக்குறான். அல்லாஹ் சொல்றான், அந்த ஜோடி இருக்கு பாரு உண்டாக்குறேன், அதுவே அத்தாட்சி. ஏன் அத்தாட்சி தெரியுமா? இவர் ஆம்பளை, நீங்க பொம்பளை, இந்த பக்கம் ஆம்பளை அந்த பக்கம் பொம்பளை, எல்லாம் மனுஷனாச்சா? ஆனா மனுஷன்ல எல்லாரும் கண் இருக்குது, மூக்கு இருக்குது. ஆம்பளை வேற மாதிரி யோசிப்பான், பொம்பளை வேற மாதிரி யோசிப்பான்.
ஆம்பளைக்கு வேற மாதிரி இருக்கும், பொம்பளைக்கு வேற மாதிரி. ஆம்பளைக்கு தாடி வரும், பெண்ணுக்கு தாடி வராது. ஆனா எல்லாரும் மனுஷன். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு மெச்சாகிற மாதிரி அவனை இதை இவ இவ கண்டா இப்படி பண்ணணும், மெச்சாகிற மாதிரி ஒரு ஜோடியை உண்டாக்கிறனே, இதுவே அத்தாச்சிப்பா. உங்களையும் அவனை எப்படி படைச்சோம் கணக்கு போட்டு சரியா. ஒரு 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 ஃபேமிலியில போனீங்கன்னா ரெண்டு ஆம்பளை புள்ள, ஒரு ரெண்டு பொம்பளை புள்ள, நாலு புள்ள கிடைச்சா அப்படியே போடுற, அப்படியா புள்ள கிடைக்குது இல்ல. சில பேருக்கு அஞ்சு ஆம்பளை, சில பேருக்கு அஞ்சு பொம்பளை. கணக்கு போட்டு உலகத்துள்ள எழுநூறு பில்லியனையும் forty nine point five fifty one point கணக்கு வரும். கிட்டத்தட்ட பிப்டி பிப்டி கொஞ்சம் அங்கலங்களே ஆகும். அது பலதார மனத்துக்கான விஷயம். நான் என்ன சொல்ல வரேன்டா, ஒருத்தர் ரெண்டு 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 பிள்ளைய பெத்து போறாரா, ஒன்னு ஆம்பளை ஒன்னு பொம்பளை கன்ஃபார்ம். ஏன்டா அப்பதானே அப்பதான் கல்யாணம் நடக்கும், ஈக்குவலா போவோம். அங்க ஒரு ஆளுக்கு நாலு பிள்ளையா, ரெண்டு பொம்பளை ரெண்டு ஆம்பளை, அப்படியா? ரப்புல் ஆலமீன் சொல்றான், டேய் ஜோடியை உண்டாக்கினோம் பாரு, அதுல அத்தாட்சி இருக்குது, கவனமா பாரு, எவிடன்ஸ் விளங்கும். ஒருவன் இதை மெயின்டைன் பண்றான், இதை படைச்சான், அதை கவனிக்கிறான், பரிபாலிக்கிறான் என்பது உனக்கு தெரியும். கவனமா பாரு. என்ன கவனம் உலகத்துல சேரவே சேர இயலாதது ஆம்பளை பொம்பளை. நீங்க ஒழுங்கா சைக்காலஜியை படிச்சு பார்த்தோம்னா ஆம்பளையோட மென்டலி மென்டாலிட்டி எப்படி இருக்கும், பொம்பளை மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னா ரெண்டுமே சேராது. ஆம்பளை ஆம்பளையோட கூட்டாளியா வாழலாம், அது எப்படி இப்ப பொம்பளையோட வாழுவான்? சேராது. இவன் பிசினஸ் பேசுவா, அவ பயணத்தை பேசுவா. இவன் வந்து சொல்லுவான், வியாபாரமே இல்லை, நாளை கொஞ்சம் மாமி விட்டு போயிட்டு வருவோமான்னு கேட்பான். இவன் சீரியஸ் அதை பேசுவான், சம்பந்தம் இல்லாம உணர்வா பேசுவான். இவன் வேற மாதிரி யோசிப்பான், இப்ப பட்ஜெட் விரிப்பா, சேரவே சேராது. ஆனா நண்பன் என்ன பண்ணுவான், உனக்கு அந்த பிரச்சனையா அப்படின்னு கேட்பாங்க. இப்ப போன் போட்டு கூப்பிட்டீங்க, மாப்பிள்ளை வர்றாரு வெஹிக்கல்ல, டயர் பெச்சாச்சுன்னு வைங்க, மாப்பிள்ளை என்ன பண்ணுவார், பொண்டாட்டிக்கு சொல்ல பயப்படுறாரு. ஏன் சொன்னா போன் எடுத்து எப்பயும் உங்களுக்கு பெச்சாகுமே நான் சொன்னா நீங்க அங்கதான் இருப்பீங்க அப்படின்னு. இதே ஃப்ரெண்ட சொன்னாலும் வைங்க, வரணுமா, எங்க எங்க போடணும், அந்த கடையில போடலாமா, அவசரமா போடுவோமா? அதனால என்ன பண்றான்டா ஆம்பளை, ஓ ஒத்து போவதே இல்லையே, எடுத்தாலே திட்டி முடிக்கிறாவே, சொல்லவே இல்லாம இருக்குது, பெச்சண்டா அது அதை விட பெரிய பெச்சாகுது என் லைஃப்ல, சொல்லாம விட்டுருவோம். இந்த மாதிரி மனுஷன் என்ன பண்றான்டா சேர்ந்து போவது இல்லை. ஏன் சேர்ந்து போல நான் சொல்லுவேன், அதனால நல்லா புரிந்து கொள்ளுங்கள். சில விஷயங்கள் மெச்சே மெச்சாகாது, ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் மெச்சே மெச்சாகாது. அந்த மாதிரி ஒன்று அல்லாஹ் சொல்றான், இப்படி ரெண்டு படைக்கிறேன், ஏருக்கு மாறா நிப்பீங்க, ரெண்டு பேருக்கு ரெண்டு உணர்வு. ஆனா அந்த உணர்வுல தானே அதிசயமே இருக்குது. உலகம் அதான் புரியல, அந்த உணர்வு தான் சேர்த்து வைக்க போதான். ஏ ஏருக்கு மாறா நிக்குது பாருங்க, அதுதான் உங்களுக்குள்ள ஆணும் பெண்ணுக்குள்ள அந்த உறவை உண்டாக்க போகுது.
உலகம் வந்து அதை ஒழுங்க புரியாததுனாலதான் இவ்வளவு பிரச்சனை. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? வமின் ஆயாத்தி அன் கலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன், உங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு ஜோடி உண்டாக்கினமே அதுவே அத்தாட்சி என்றான். அப்ப அத்தாட்சி தெரியுது உங்களுக்கு. கண்ணு மூக்கு வாய் உண்டா இருந்ததுக்கு இது ஆண் இது பெண், இது ரெண்டு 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 படைப்பு. அப்ப இந்த ரெண்டையும் வந்து என்ன அல்லாஹ் பண்றான்டா, உலகத்துல ஆம்பளை அல்லாஹ் சொல்லி காட்டான். என்னெல்லாம் ஆசை பட்டியல் போடு அப்படின்னு கேட்டா, ஓ பில்டிங் கட்டணும், வாகனம் வாங்கணும், பெருசா அங்கிங்க பறக்கணும், எல்லா நாடுகளையும் பார்க்கணும், அப்படி எல்லாம் பட்டியல் போடுவான். தங்கம் இருக்கணும், வெள்ளி குவியலா இருக்கணும், பிள்ளைகள் நிறைய இருக்கணும் சொல்லுவான். அது எல்லாத்தையும் எழுதிட்டு எதுப்பா நம்ப வன்னு கேளுங்க. ஒரு ஆம்பளைட்டு பேசுறானா கேட்கிற எல்லாரும் உலகத்துல ஒட்டுமொத்த ஆம்பளைட்டையும் எது நம்பவன் தெரியுமா? அவனுக்குள்ள ஆசையில நம்பவன் எது? எவ்வளவு சொத்து இருந்தாலும் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் மனைவி பொம்பளை இல்லைன்னா அவ்வளவுதான். நான் சொல்லல, குர்ஆன் சொல்லுது, ஜுயினல் இன்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசா. அல்லாஹ் பட்டியலே போடுறான் சூரா ஆல இம்ரான்ல. என்னெல்லாம் ஆம்பளை ஆசைப்படுவான், வல்பனீன் புள்ளைகள் ஆசைப்படுவான், இப்படி இந்த மாதிரி தங்கத்தை ஆசைப்படுவான், இதெல்லாம் ஆசைப்படுவான், பட்டியலே வருகுது சூரா ஆல இம்ரான்ல. பிரட்டி பாருங்க. நம்ப ஒன் என்ன தெரியுமா? பொம்பளை. எல்லா ஆம்பளைட் உள்ள வீக் பாயிண்ட் என்ன தெரியுமா? பொம்பளை தேவை. நம்பவன் அது அது எல்லாம் போக மாட்டான். அழகா அல்லாஹ் என்ன சொல்றான்? ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசா. அவ்வளவு பட்டியலையும் விரிக்கிற அல்லாஹ், அவ்வளோத்தையும் எல்லாத்தையும் படைச்ச அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வீக் பாயிண்ட் ஆம்பளை வீக் பாயிண்ட் பொம்பளை, பொம்பளை வீக் பாயிண்ட் ஆம்பளை தான். இந்த ரெண்டு தான் மெயின். இது இல்லாம உனக்கு அத்தனையும் தர்றேன். அப்படியே பார்த்துட்டு நிப்பான், என்னடா ஒன்றுமே இல்லைன்னு. பொம்பளை ஆச்சரியம். அதுதான் நிலைமையே, அதான் மென்டாலிட்டி. ஜனாதிபதிமார்களாகியும் அமெரிக்காவுல பில் கிளின்டனுக்கு மொனிகா இல்லாம இருக்க முடியல. பார்த்திருப்பாங்க, தெரிஞ்சது அது, தெரியாதது பழசு, பல விஷயம் இருக்கும். ஆனா ஹிலரி இருக்கிற டைம்ல மொனிகாவோ மொனிகாவுடைய விஷயங்கள் நிறைய வந்தது. யாரையும் பேசுவதற்கு நான் சொல்லவில்லை. எவ்வளவு ஜனாதிபதி சேர்ல உட்கார்ந்தாலும் சொல்லுவதற்கு எவரையும் பத்தி யாரும் விமர்சிக்க தேவையில்லை. உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு அருள் புரிந்தானோ அவர்களை தவிர மற்ற எல்லோரும் வழி தவிர பேர் விடுவார்கள். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற துஆவோடு நாங்கள் பேச வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை ஒரு ஒரு உதாரணத்துக்காக எடுத்து காட்டினேன். அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் சீட்டுக்கு உட்கார்ந்தா அவனுக்கு என்ன தேவை நீங்க யோசிச்சு பாருங்க பாப்போம். நீங்க என்ன நினைப்பீங்க? அட, இலங்கையில உள்ள பிரசிடென்ட் அது சர்வாதிகாரி, அந்த மாதிரி எல்லாம் செய்யலாம் நினைக்கிற மாதிரி ஒரு சிச்சுவே டெமோக்ரஸி தான். ஆனா எல்லாத்தையும் செய்வான், எல்லாம் பிளான் பண்ணி செய்வான், பேர் டெமோக்ரஸியா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அவனுக்கு என்ன தெரியும்? எல்லாம் இருக்குது. மனைவி வேற நல்லா படிச்சிருக்கிறா, செனட்ல நிக்கிறா. செனட்டுக்கு வர்றதுக்கே கஷ்டம் அமெரிக்காவுல. செனட் சபைக்கு வந்தாதான் அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கு நிக்கலாம். பொண்டாட்டி அதே துறையில நிக்கிறா, ஹிலரி கிளின்டன். இருக்கிற நேரம் யாரோட போனாங்க?
மொனிகாவோட போனது உலகத்துக்கு அம்பலமாக்கப்பட்டுச்சா இல்லையா? அமெரிக்கா ஜனாதிபதிக்கு லீகலா இன்னொரு திருமணம் முடிக்க இயலாது. இஸ்லாத்துல மட்டும்தான் ஏழும். முடிக்க இயலும் என்றால் அவர்கள் அனுபவிச்சிருப்பாங்க அந்த காலத்துல. அதாவது டயனாட விஷயத்தை பார்த்திருப்பீங்க. ராயல் ஃபேமிலி, ராயல் ஃபேமிலியோட ஒரு ஆம்பளை போய் கை கொடுக்கறதுக்கு அனுமதி வாங்கணும். எலிசபெத்தோட, குயின் எலிசபெத்தோட ஒரு ஆம்பளை போய் கை கொடுக்கணுமா? குயினோட எப்படி கை கொடுக்கறது கேட்பான். குயினோட எப்படிப்பா கை கொடுக்கறது? சாதாரண ஒரு ஆளு கை கொடுக்க இயலாது. அப்படி எல்லாத்துலயும் வரம்பு வைத்திருக்கிறாங்க. ஹேண்ட் ஷேக் பண்ணணும் மத்தவங்களுக்குள்ள இயலுமா? குயினோட இயலாதான், ராயல் ஃபேமிலியோட. அதுக்குண்டு சில வேலை தேவையா? ராயல் ஃபேமிலியில் ஒரு திருமணம் பண்ணா பத்திரிகைகளை போடுறதும் இதாக்குறதும் இன்றைக்கும் இன்றைக்கும் அந்த மாதிரி செய்யறாங்க. என்ன ஆச்சு டயனால கடைசி முடிவு என்ன ஆச்சு? ராயல் ஃபேமிலியில சார்ல்ஸோட இருந்த டயனா, இதுதான் உலகத்தை. நான் எதுக்கு சொல்ல வரேன், ராயல் ஃபேமிலி அமெரிக்கா லைஃப்ல எங்க போனாலும் மனுஷன் வீக் பாயிண்ட் என்ன பேசுறனா கேட்கிறவங்க எல்லாரையும் வீக் பாயிண்ட் அல்லாஹ்வுடைய யாருக்கு அல்லாஹ் இல்லாமன் ரஹிம ரப்பி, அல்லாஹ்வுடைய அருள் யாருக்கு வருகிறதோ அவர்களை தவிர. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், ஒமா உபர்ரிஉ நஃப்ஸி இன்னன் நஃப்ஸல் அம்மாரத்தும் பிஸ்ஸூ, என்னை நான் சுத்தம் என்று சொல்ல மாட்டேன் என்றார். என்னை நான் சுத்தமாக்க மாட்டேன் என்றார். ஏன்? அந்த பொம்பளை தான் கூப்பிடுறா, அவ்வளவு தப்பையும் அந்த பெண் தான் செய்கிறா, இவர் ஓடுகிறார். ஆனால் பதில் என்ன? திருக்குர்ஆன் என்ன பேசுது? ஒமா உபர்ரிஉ நஃப்ஸி இன்னன் நஃப்ஸல் அம்மாரத்தும் பிஸ்ஸூ, நான் என்னை சுத்தம் என்று சொல்ல மாட்டேன். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அவர் எவ்வளவான சுத்தமான ஒரு மனிதர். அவர் ஜெயிலை தேர்ந்தெடுத்தார். யா ரப், இந்த ஃபித்னாவை விட அது எனக்கு சிறந்ததாக இருந்தால் சிறைச்சாலையை தாண்டி கேட்டார். இதை விட சிறப்பான ஒரு அடியார், இதை விட சிறப்பான ஒரு நிலைமை. ஃபித்னாவிலிருந்து ஹிஜ்ரத் செய்கிறார் ஜெயிலுக்கு. அல்லாஹ்வுடைய நிலை. அவர் சொன்ன வார்த்தை என்ன? ஓமா உபர்ரி யா அல்லாஹ் இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிஸ்ஸூ, இந்த இந்த ஆன்மா, இந்த கல்பு தீயதை நாடுகிறது. யா ரப் ஒத்துக்கொள்கிறார், தீயதை நினைக்கிறது. இமாம் இப்னு ஜைசி ரஹ்மத்துல்லாஹ் ஒரு அழகான ஒரு விஷயம் சொன்னார். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எங்களுடைய பாவங்களுக்கு மக்கள் எங்களை கண்ணியப்படுத்துகிறார்கள், எங்களோடு கண்ணியமாக நடக்கிறார்கள். இது எங்களுக்கு வைத்த கண்ணியம் அல்ல, அல்லாஹ் எங்கள் பாவங்களுக்கு போட்ட ஹிஜாப், திரைகளுக்கு வைத்த கண்ணியம் என்றார். அல்லாஹ் எங்களுடைய பாவங்களுக்கு போட்ட திரைக்கு மக்கள் வைக்கிற கண்ணியமே தவிர எங்களுக்கு வைக்கிற கண்ணியம் அல்ல என்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாருடைய கல்புகளிலும் எல்லாருடைய கல்பிலும் இந்த வீக் பாயிண்ட் இருக்குது. அவர் அவர் அல்லாஹ் யாருக்கு உதவுகிறானோ, யாருக்கு அருள் புரிகிறானோ அவர்கள் அவர்களால் முடியுமான மேக்சிமம் கட்டுப்பாடுக்குள் இருக்கிறார்களே தவிர இல்லை என்று சொன்னால் அது சுத்த பொய். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால கவனமாக ரியாலிட்டி எது சத்தியமோ எது உண்மையோ அந்த பாயிண்ட்ல இருந்து தான் நாங்கள் இதை பேச வேண்டியிருக்கிறோம்.
அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.